குறும்பு. நீ கரும்பு. டேய், என்னடா எதுக்கு போன வேணும்பா? பாப்பா நீ போப்பா. போமா. இதுல போடுவா. ஐயா, கண்ணே தெரியல. நீ இந்த பஸ்ல போய் என்னையா பார்க்க போற? நீ எல்லாம் பஸ்ல ஏறக்கூடாது, பஸ் தான் மேல ஏறணும். இப்ப இருந்து புறப்பட போற, தள்ளி விடுறேன். இந்த பணத்தை நீங்க எடுத்துட்டு போங்க. உங்க சொந்த எப்படி முன்னுக்கு கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியும்.
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் முதல் நாள் சாயங்கால உற்சவம். சிம்ம வாகனத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிய பிரிய தாசன்.
காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோவில் பிரம்மோற்சவம் முதல் நாள் சாயங்கால உற்சவம். சிம்ம வாகனத்தில் ஸ்ரீ வரதராஜ சுவாமி புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.
பின்னாடி போய் பின்னாடி பாரு, பின்னாடி அழகா இருக்கும். பின்னாடி கத்திக்கிட்டு கத்தி இது.
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் தாயார் பெருந்தேவி தாயார் கருவறை கோபுரம், ஸ்வர்ண கோபுரம், கல்யாணக்கோட்டி விமானம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையானது திருக்கச்சி அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவில். மூலவர் தேவராஜசுவாமி, உற்சவர் வரதராஜசுவாமி குடிகொண்டிருக்கக்கூடிய விமானம் புண்ணியக்கோட்டி விமானம். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பதற்கேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரிய தாசன்.
ஸ்தலம் திருக்கச்சி. ஸ்தல விருட்சம் அரசமரம். கருமாணிக்க வரதர் சன்னதிக்கு முன்பாக அமைந்துள்ளது. தீர்த்தம் அனந்த சரஸ் தீர்த்தம். அனந்த சரஸ் திருக்குளம். நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியில் எடுக்கப்பட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் சிறப்பாக சேவார்த்திகளுக்கு சேவை சாதித்து மீண்டும் ஜலத்துக்கு அடியில் வைக்கப்பட்டு லோகத்தை காத்து ரட்சிக்க கொண்டு காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய அத்திவரதர் கருவறை கோபுரம். இக்கோபுரத்துக்கு கீழ் ஜலத்தில் அத்திவரதர் சயனகோலத்தில் இருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆம் ஆண்டு வெளியெடுக்கப்பட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் வசந்த மண்டபத்தில் காட்சி அளித்த முக்கிய வைபவம் குறிப்பிடப்பட்டது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன்.